சேலத்தில் வீட்டின் உள்ளே எடப்பாடிக்கு நடந்த விஷயம் வெளிவந்தது அப்படியே தலைகீழான மாற்றம். கடந்த ஜூலை 8ஆம் தேதி எடப்பாடியின் வீட்டில் நடந்த ஆலோசனை கூட்டம் தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. Edapadi அதிமுகவிற்காக வேலை செய்கிறாரா, இல்லை திமுக வெற்றி பெற வேண்டும் என வேலை செய்கிறாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. சேலம் வீட்டில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடியை கேள்வி மேல் கேள்வி கேட்டு Edapadi பழனிசாமியை விழி பிதுங்க வைத்துள்ளார்கள் அதிமுகவின் 6 சீனியர் தலைகள். எடப்பாடியின் வலது கை இடது கையுமாக செயல்பட்ட வேலுமணியும் தங்கமணியுமே எடப்பாடிக்கு எதிராக நின்று பேசியதில் சற்று மிரண்டு தான் போயிருக்கிறார் Edapadi. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 7 தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்திருக்கிறது இரட்டை இலை. அதிமுக உறுப்பினர்களின் ஓட்டே முழுமையாக இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு விழவில்லை என்பதுதான் உண்மை. 2019 நாடாளுமன்ற தேர்தலை விட 2024 வாக்கு சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. எனவே இன்னும் வேகமாக செயல்பட்டால் 2026 ஆட்சியை பிடித்து விடலாம் என்று Edapadi பூசி முழுகத் தொடங்கிவிட்டார். தோல்வியிலிருந்து அவர் பாடம் கற்றதாக தெரியவில்லை. தலைமை கழக நிர்வாகிகளிடமும் அதையே சொல்லி Edapadi சமாளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து சீனியர்கள் கடுப்பாகிவிட்டனர். ஜூலை 8ஆம் தேதி நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் முதலில் நத்தம் விஸ்வநாதன் தான் பேசியுள்ளார். தென் மாவட்டத்துல கட்சிக்கு பலத்த அடி விழுந்திருக்கு, இதையெல்லாம் சரி செய்யணும்னா நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று, பிரிந்தவர்களை ஒருங்கிணைக்கணும்னா துரோகம் செஞ்சவங்களையும் கட்சிக்குள்ள சேர்க்க சொல்றீங்களா என Edapadi கூறியுள்ளார். சி.வி. சண்முகம் பேசுகையில், கட்சியோட நலனுக்காக சசிகலாவை வெளியேற்றினோம், ஆனா பதவி கொடுத்தவங்களையே ஏமாத்திட்டார் எடப்பாடின்னு தான் பேச்சாயிருக்கு. கட்சிக்கு எதிராக செயல்பட்டதால OPS-ஐயும் வெளியேற்றினோம், ஆனால் முக்குலத்தோர் சமுதாயத்தையே ஓரங்கட்டுகிறார் எடப்பாடின்னு பேச்சு திரும்பிடுச்சு. திமுகவுக்கு விழுந்த வாக்குகளெல்லாம் நம்மோடுதான்னு உங்களுக்கு புரியலையா? இந்த மாதிரிதான் எல்லா தொகுதியிலையும் நடந்திருக்கு. திமுக வெற்றி பெறதான் நீங்கள் வேலை செய்து வருகிறீர்கள் என்ற பேச்சும் எழத் தொடங்கியுள்ளது. இது போதாது என்று வேலுமணியும் தன் பங்கிற்கு, அண்ணா அவங்களை சேர்த்துக்கங்கன்னு சொல்லல, நாங்க வரல, கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்றுபட வாருங்கள்னு ஒரு அறிக்கை விடணும்னு தான் நாங்க சொல்றோம். பொதுச் செயலாளரா உங்க தலைமையை ஏத்துக்கிட்டு வர்றவங்க வரட்டும், அடுத்த சிஎம் நீங்க தான், அதுக்கு நாங்க கேரண்டி தரோம். அது நடக்கணும்னா கட்சி ஒன்றுபட்டு பலத்தோட இருக்கணும். சுயேட்சை சின்னத்துல போட்டியிட்ட பன்னீர் ராமநாதபுரத்துல 2ஆம் இடம் வாங்கிட்டாரு, நம்மளால டெபாசிட் கூட வாங்க முடியல. பக்கத்தில் இருந்த தங்கமணியும் KP அன்பழகனும் கொங்கு மண்டலத்திலும் வட தமிழகத்திலும் ஜெயிச்சா மட்டும் போதாது, மொத்தமா ஜெயிச்சாதான் ஆட்சி அமைக்க முடியும், அது உங்க கையில தான் இருக்கு என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து பேசிய செங்கோட்டையன், கட்சி நலனுக்காக நம்முடைய தனிப்பட்ட சுய விருப்பங்களை ஒத்தி வச்சுதான் ஆகணும், கட்சியோட நலனுக்காக பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கணும்னு தான் சொல்றோம், நல்ல முடிவா எடுங்க என அழுத்தமாகவே பேசியிருக்கிறார் செங்கோட்டையன்.
மேலும் இந்த கூட்டத்தில் பாஜக மீதான விமர்சனத்தை தவிர்ப்பது, பாஜக அதிமுக பாமக என கூட்டணி அமைந்தால்தான் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும். நடிகர் விஜய் அரசியல் என்ட்ரி எந்த அளவு எந்த கட்சியை பாதிக்கும் என்று யாருக்கும் தெரியாத நிலையில் கூட்டணி இல்லாமல் இது போன்ற தேர்தலை சந்தித்தால் கட்சியின் அழிவைத்தான் பார்க்க முடியும் என கூறியுள்ளார்கள். இது எதற்கும் Edapadi யிடம் உரிய பதில் இல்லை. இறுதியாக யோசிச்சு விரைவில் சொல்லுங்க, மீண்டும் பேச வர்றோம் என்றபடி அந்த 6 சீனியர் தலைகளும் கிளம்பியுள்ளனர். கவுண்டர், வன்னியர், முக்குலத்தோர் என பலதரப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த தலைகளும் ஒன்று சேர்ந்து Edapadi யிடம் முதன்முறையாக கொண்டு போயிருக்கிறார்கள். இது நாள் வரையில் தன் கருத்துக்கு எதிர்கருத்து பேசாதவர்கள் கூட சரிக்கு சமமாக வாதாடுவதால் சற்று மிரண்டு தான் போயிருக்கிறார் Edapadi.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.